சூரிய வெளிச்சம் நேரடியாக வீட்டுக்குள்ளே பூஜை அறைக்குள்ளே விழுற மாதிரி லிவிங் ஸ்பேஸில் சின்னதாக கோர்ட்யார்ட் பிளான் பண்ணி அதுக்கு சீலிங்கில் டெரகோட்டா ஜாலிஸ் ஒர்க்கோட கிளியர் டஃபன் கிளாஸ் போட்டிருக்கிறது யூனிக்காக ரொம்பவே நல்லா இருக்குது. அது போக ஸ்டேர்கேஸ் ஏரியாலையும் சீலிங் சென்டரில் ஜாலி ஒர்க்கோட ஸ்கைலைட் கட்டியிருக்காங்க. இதனால் வீட்டுக்குள்ளே அதிகப்படியான சன்லைட் கிடைக்குது. லேண்ட் ஏரியா அஞ்சு சென்ட்டில் நல்லா பெருசாக இருக்கிறதுனால எல்லா ரூம்ஸை நல்லா பெருசாக ஸ்பேசியஸாகவே பிளான் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி கிச்சன் அண்ட் டைனிங்கை தனித்தனியாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அதோட சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூமும் அவுட் சைடில் யூட்டிலிட்டி ரூமும் ப்ரொவைட் பண்ணி இல்லத்தரசிகளுக்கு பிடிச்ச மாதிரி கிச்சனை நல்லா வசதியாக வடிவமைச்சிருக்காங்க. புதுமையான டிசைனில் இன்னர் ஸ்டேர்கேஸோட ஹேண்ட் ரெயில்ஸும் எல்லா விண்டோஸோட சேஃப்டி கிரில்ஸும் மைல்டு கலர் காம்பினேஷனில் ஃப்ளோர் டைல்ஸ் அண்டு வால் பெயிண்டிங்ஸும் உட்டன் டோன்லேயே எல்லா ரூம்ஸுக்கும் இன்டீரியர் ஒர்க்ஸ்னு வீட்டை நல்லா கிளாஸியாக பிளான் பண்ணி நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த வீட்டில் இருக்குது. வீடியோவை முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மேற்கு பார்த்த சைட். வீட்டோட மெயின் டோரை வடக்கு பார்த்தபடி கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா அஞ்சு சென்ட், அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து முப்பத்தஞ்சு அடி அகலமாகவும் அறுபத்தி ரெண்டு அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ground floor, first floor, second ஃப்ளோர்னு build பண்ணியிருக்காங்க. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். ஃப்ரண்டேஜ் அகலமாக இருக்கிறதுனால எலிவேஷனையும் நல்லா அகலமாக பிளான் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் உயரமாகவும் பிளான் பண்ணி அதில் நிறைய ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் டெக்ஸ்டர் டிசைன்ஸும் grill work and glass works எல்லாம் கொடுத்து எலிவேஷனை கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. காம்பவுண்ட் வால் ஃப்ரண்ட்லேயும் டைல்ஸ் வச்சிருக்காங்க. ரெண்டு பக்கம் பில்லர்ஸ்க்கு கிரனைட் லே பண்ணி லைட்ஸோட நேம் போர்ட் மாட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் கார் பார்க்கிங்காக ஸ்லைடிங் டைப்பில் பெரிய மெட்டல் கேட்டும் அது போக ரெகுலர் என்ட்ரிக்காக சின்ன கேட்டும் கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே கார் பார்க்கிங் சைஸ் பத்தொம்போதுக்கு பதினாறரை. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸும் வாலுக்கு கிளாசி ஃபினிஷ் டைல்ஸும் நார்த் சைடில் லென்த்தியாக பெரிய ஸ்டோரேஜ் கேபினட் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு இல்லை. அஸ்ரதா கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிற கம்பெனி Coimbatore இல் பிஎன் புதூரில் கிளைண்ட்டுக்கு நல்லா குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ட்ரீம் ஹவுஸை ரீசனபிள் ப்ரைஸில் நல்லா குவாலிட்டியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணுமா? அஸ்ரதா கன்ஸ்ட்ரக்ஷனை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃபோன் நம்பர் வீடியோலே கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட்டில் கிரானைட் ஃபினிஷில் சின்னதாக ஒரு திண்ணை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நார்த் சைட் செட்பேக் ஏரியாவில் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை பீகாக் டிசைன் உட்கார்விங் ஒர்க்ஸோட தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி வடக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஆறுக்கு அஞ்சடி சைஸில் ஃபோயர். ஆப்போசிட் வாலில் உட்டன் பேனலிங் ஒர்க் செஞ்சு அதில் சர்க்குலர் ஷேப்பில் மிரர் டெக்கர் ஐட்டம் மாட்டியிருக்காங்க.
ஃபோயர் அடுத்து லிவிங் ஹாலுக்கு என்ட்ராரோ. சைஸ் இருபதுக்கு பதினாறு. தரைக்கு மைல்டு கலரில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. வெஸ்ட் சைடில் ப்ரௌன் அண்டு ஒயிட் கலர் காம்பினேஷனில் பேஸ் அண்டு சைட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸோட பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. இது பூஜா ரூம். மேலே சின்ன கோபுரம் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. இன்சைட் அண்ட் அவுட் சைட் ரெண்டுக்குமே கிராண்டாக உட்டில் பேனலிங் ஒர்க் செஞ்சு ஃப்ரண்ட்டில் கிளாஸ் அண்ட் உட்டில் டபுள் டோர் டைப்பில் பேனல் டோர் கொடுத்துருக்காங்க. மேலே ரூஃபுக்கு கிளியர் டஃப் அண்ட் கிளாஸ் போட்டுருவாங்க. சூரிய வெளிச்சம் நேரடியாக வீட்டுக்குள்ளே பூஜை அறைக்குள்ளே விழுற மாதிரி லிவிங் ஹாலில் கோர்ட்யார்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த கோர்ட்யார்டில் இந்த பூஜை ரூமை பில்ட் பண்ணியிருக்காங்க. உள்ள சாமி ஃபோட்டோஸ் அண்டு பூஜை திங்ஸை வைக்கிறதுக்கு வசதியாக பேக் லைட்டோட ஒரு பெரிய டிஸ்பிளே யூனிட் கொடுத்து கீழே கிரனைட் டாப் வித் பேஸ் கேபினெட்டோட கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலோட ஈஸ்ட் சைடில் சின்ன கோர்ட்யார்டு மாதிரி ஹை ரூஃப் ஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணி சீலிங்கில் பெரிய ஓப்பனிங் விட்டு அதில் கிரிலாக்ஸ் வித் டெரக்கோட்டா கிளே ஜாலிஸும் மேலே டஃபன் கிளாஸில் கவரும் பண்ணியிருக்காங்க. ஜன்னல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கு மரத்தில் செஞ்சு அதில் சேஃப்டி கிரில்ஸை பார்த்தீங்கன்னா ஏரோ டிசைனில் புதுசாக ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. பூஜா ரூமுக்கு பக்கத்தில் ஃப்ளோரில் ட்ரே மாதிரி இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒயிட் பெபிள் ஸ்டோன்ஸை போட்டு இதை சூப்பராக டெக்கரேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த டபுள் லைட் வாலுக்கு பார்த்தீங்கன்னா மைல்டு கலரில் நல்ல டிசைனில் அழகாக டெக்ஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற டைனிங் ரூம் கென்றாரோ. சைஸ் பதினாறுக்கு பத்து. நார்த் சைடில் granite table top with drawers and base கேபினெட்ஸும் மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸ் எல்லாம் கொடுத்து க்ராக்கரி யூனிட் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க.
கார்னரில் வாஷ் ஏரியா, ஸ்டோன் டிசைனில் hand wash basin with base cabinets கொடுத்துருக்காங்க. மேலே வால்ஸுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இதில் அழகான ஒரு மிரர் மாட்டுறாங்க. சென்டரில் கஸ்டமைஸ்டு டிசைனில் நல்ல நீளமாக பெரிய டைனிங் டேபிள் போடுறாங்க. அதுக்கு வெஸ்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சேர்ஸுக்கு பதிலாக இங்கே ஒரு பேஸ் ஸ்டோரேஜ் கேபினெட் கொடுத்துருக்காங்க. இதில் குஷன்ஸ் போட்டு இதை சேர்ஸுக்கு பதிலாக இவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. டைனிங் அடுத்து சவுத் ஈஸ்டில் கிச்சன், சைஸ் பதினொன்றுக்கு பதினொன்றரை. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு டார்க் கிரானைட்டில் ஃபினிஷிங் கொடுத்து அதுக்கு கான்ட்ராஸ்டிங்காக லைட் கிரானைட்டில் சிங்க் மாட்டியிருக்காங்க. டேபிள் டாப் கீழே கிரே அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் ஃபுல்லாக பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. குக்கிங் கேஸ் சிலிண்டர்ஸை அவுட் சைடில் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்து அதுக்கான பைப் கனெக்ஷனை உள்ளே இந்த கார்னரில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் அது போக மேலே லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூராதுக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த கிச்சனில் அடுத்த ஹைலைட் என்னென்னா ஆறுக்கு நாலு அடி சைஸில் தனியாக ஸ்டோர் ரூம் கொடுத்து உள்ளே ஸ்டோர் பண்ணுறதுக்கு வசதியாக நிறைய செல்ஃப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைனிங் ரூமில் பேக் சைடு எக்ஸிட் பிளான் பண்ணி அங்கே வுட் டிசைனில் நல்ல ஹெவியான ஸ்டீல் டோர் மாட்டியிருக்காங்க. வீட்டை சுற்றி செட்பேக் ஏரியாஸுக்கு பூராமே தரைக்கு டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. செடிகள் வைக்கிறதுக்காக இந்த கார்னரில் நீளமாக பிளான்டர் பாக்ஸ் பில்ட் பண்ணி அதுக்கு மேலே கிரனைட்டும் சைடில் டைல்ஸும் கொடுத்து நீட்டாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் பதினொன்றுக்கு நாலு அடி சைஸில் யூட்டிலிட்டி ஏரியா பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் வாஷிங் மிஷின், டிஷ்வாஷர் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது out side bathroom, fibre door மாட்டியிருக்காங்க. Bathroom size அஞ்சுக்கு நாலு, இந்தியன் டாய்லெட் டைப்.
அடுத்து ஸ்டேர்கேஸ் ஏரியாவிலிருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோம். சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வார்ட்ரோப்ஸும் விண்டோ ஃப்ரண்ட்டில் விண்டோ சீட்டும் பிளான் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் எட்டுக்கு அஞ்சு, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சானிட்டரி வேர்ஸ் எல்லாமே ஹிண்ட்வேர் பிராண்ட்லேயும், பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஜாக்வேர் பிராண்ட்லேயும், ப்ளம்பிங் பைப்ஸ் எல்லாமே ஃபினோலெக்ஸ் பிராண்ட்லேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கபேல் பிராண்ட்லேயும், சுவிட்சஸ் எல்லாமே லெக்ராண்ட் மைரியஸ் பிராண்ட்லேயும், டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கஜாரியா, சோமனி, நிட்கோ பிராண்ட்லேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் ஏரியாவில் படிக்கட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிரானைட் டாப் வித் டைல்ஸ் ஃபினிஷில் ஒரு தொட்டி கட்டியிருக்காங்க. இதை வந்து ஃபிஷ் டேங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சின்ன ஒரு ஃபவுண்டன் செட்டப் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேர்கேஸ் ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா ஹை சீலிங் சென்டரில் கிளே ஜாலிஸ் எல்லாம் உபயோகப்படுத்தி பெரிய ஸ்கைலைட் கட்டியிருக்காங்க. வீட்டில் ரெண்டு ஸ்கைலைட் இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே அதிகப்படியான சூரிய வெளிச்சம் உள்ளே வருது. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ். படிக்கட்டுக்கு டீக்குட் வித் மெட்டல் கிரில்ல அழகாக ஹேண்ட்ரைல் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டுக்கு டார்க் கலரில் கிரனைட்டும் லைட் கலரில் டைல்ஸ்ன்னு டூயல் கலரில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே இருபதுக்கு பதினாறு அடி சைஸில் பெரிய லான்ச். கார்னரில் மூணு கம்ப்யூட்டர் ஃபிட் பண்ணுற மாதிரி பெரிய ஸ்டடி டேபிள் கொடுத்து ஸ்டடி ஏரியாவாக பிளான் பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்க செகண்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. இந்த பெட்ரூமில் அஞ்சுக்கு மூணு அடி சைஸில் தனியாக ட்ரெஸ்ஸிங் ஏரியா கொடுத்து உள்ள பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் செஞ்சுருக்காங்க.
இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் எட்டுக்கு அஞ்சு. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து ஃப்ரண்ட் பால்கனிக்கு என்ட்ராரோ. ஃப்ளூட்டட் கிளாஸஸ் அண்டு வுட்டில் பெரிய பேனல் டோர்ஸ் செஞ்சுருக்காங்க. ஃப்ரண்ட் பால்கனி சைஸ் பத்தொம்போதுக்கு பதினாறு. தரைக்கு பூரா wood design matte finish vitrified tiles பதிச்சிருக்காங்க. கார்னரில் granite top, natural stone design hand wash basin with base கேபினட்டோட கொடுத்துருக்காங்க. அடுத்து லாஞ்சிலிருந்து கெஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் பதினொன்றுக்கு பதினொன்னே கால். அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் ஆறுக்கு அஞ்சு. Western toilet type. Sanitary wares எல்லாமே ஹிண்ட்வேர் இத்தாலியன் கலெக்ஷன் பிராண்ட்லேயும் பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஜாக்வார் பிராண்ட்லேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஈஸ்ட் சைடில் அமைஞ்சிருக்கிற ஃபோர்த் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. இந்த பெட்ரூமில் ஸ்பெஷலாக அஞ்சுக்கு அஞ்சே கால் அடி சைஸில் வாக்கின் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் நாலரைக்கு பதினொன்று. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். சென்டரில் சின்னதாக ஒரு பார்ட்டிஷன் வால் அமைச்சு பாத்ரூமை ட்ரை ஏரியா வெட் ஏரியான்னு செப்பரேட் பண்ணியிருக்காங்க. இது மேலே செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர்கேஸ்.
டெரஸ் ஃப்ளோருக்கு பூரா ஒயிட் கூலிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. இது ஹோம் தியேட்டர் ரூம். சைஸ் பதினாறுக்கு பதினொன்று. ஹோம் தியேட்டருக்கு அவுட் சைடில் ஒரு பாத்ரூம். சைஸ் ஆறுக்கு நாலு. இந்த அழகான four B H K plus home theatre வீடு சேல்ஸுக்கு இல்லை. அஸ்ரத்தா கன்ஸ்ட்ரக்ஷனுங்கிற கம்பெனி Coimbatore பிஎன் புதூரில் கிளைண்ட்டுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் கனவு வீட்டை நல்ல குவாலிட்டியாகவும் நல்ல மாடர்னாகவும் அதே சமயம் நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணுமா? அஸ்ரத்தா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட ஃபோன் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்த்த வீட்டில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? வீட்டோட எலிவேஷனா, இல்லை வீட்டோட பிளானா, இல்லை வீட்டோட இன்டீரியர் டிசைன்ஸா, இந்த மாதிரி எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.